கடலூர் அருகே ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் கொன்று எரிக்கப்பட்ட சம்பவத்தில் இருவர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் கொடுத்த பகீர் வாக்குமூலம் என்ன? தாயின் கொலைக்காக பழிக்கு பழி கொலைகளா இந்த சம்பவம்?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Cuddalore மாவட்டம் காராமணிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் சுதன்குமார். ஐடி ஊழியரான இவர் ஹைதராபாத்தில் பணிபுரிந்து வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இவரது வீட்டிற்குள் சுதன்குமார், அவரது தாயார் கமலேஸ்வரி மற்றும் சுதன்குமாரின் பத்து வயது மகன் நிஷாந்தன் ஆகிய மூவரும் ஒவ்வொரு அறையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்தனர். அவர்கள் வீடு முழுவதும் ரத்தம் சிதறி கிடந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு தகவலறிந்து வந்த நெல்லிக்குப்பம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். சுதன்குமாரின் தந்தை சுரேஷ்குமார் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்புதான் உடல்நலக்குறைவால் இறந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக டிஎஸ்பி பழனி தலைமையில் நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடி வந்தனர். கொலை செய்யப்பட்டவர்களின் வீட்டு டிரைவர், பால் போடுபவர், வீட்டு வேலை செய்யும் பெண் ஆகியோரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். கொலை செய்யப்பட்ட இடத்தில் எந்த பெரிய தடயமும் சிக்கவில்லை. வீட்டிலிருந்த மூன்று செல்போன்களையும் கைப்பற்றி போலீசார் ஆராய்ந்த போது யாரோ அதை ஃபார்மட் செய்து அதிலிருந்த தகவல்களை அழித்ததாக தெரிய வந்தது. இது தொடர்பாக தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் உதவியுடன் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் கொலை நடந்த வீட்டின் அருகே வசித்து வரும் சண்முகவேல் என்பவரின் வீட்டு சுவற்றில் இரத்தக்கரை இருந்ததால் அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். இரத்த மாதிரிகளையும் சோதனைக்கு அனுப்பினர். இந்நிலையில்தான் திடீர் திருப்பமாக அதே பகுதியில் வசித்து வரும் சங்கர் ஆனந்த், சாகுல் ஹமீத் ஆகிய இருவரும் இந்த கொலையை செய்திருப்பதாக போலீசார் அவர்களை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து கமலேஸ்வரியின் சில நகைகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். சங்கர் ஆனந்தின் தாய் கடந்த ஜனவரி மாதம் தற்கொலை செய்து கொண்டதாகவும் அதற்கு காரணம் சுதன்குமார்தான் எனவும் இதனால் மிகுந்த மன உளைச்சலில் இருந்த தன்னை கமலேஸ்வரி அனாதை என திட்டியதால் ஆத்திரத்தில் நள்ளிரவில் வீடு புகுந்து வீட்டிலிருந்த மூன்று பேரையும் வெட்டி கொலை செய்து எரித்ததாக சங்கர் ஆனந்த் வாக்குமூலம் அளித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தனது தாயின் தற்கொலைக்கு காரணமான சுதன்குமாரை மட்டுமே கொல்ல சென்றதாகவும் அவரது அம்மா கமலேஸ்வரி தன்னை தடுக்க முயன்றதால் இருவரையும் கொலை செய்ததாகவும் போலீசில் சங்கர் ஆனந்த் கூறியுள்ளார். அப்போது சிறுவன் அந்த கொலைகளை பார்த்ததால் அவனையும் கொன்றுவிட்டதாக கைதானவர்கள் பகீர் வாக்குமூலம் அளித்துள்ளனர். கொலை செய்த பிறகு நண்பனுடன் சென்று பெட்ரோல் ஆசிட் ஊற்றி மூன்று பேரையும் எரித்ததாகவும் சங்கர் ஆனந்த் கூறியுள்ளார். பின்னர் பீரோவிலிருந்த பணம் நகைகளை எடுத்துக்கொண்டு வீட்டை பூட்டிவிட்டு தப்பி சென்றதாகவும் தெரிவித்துள்ளார்.
சங்கர் ஆனந்தின் நண்பர் சாகுல் ஹமீது என்பவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். கடலூரில் நடந்த இந்த சம்பவம் தமிழகத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.